Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து எந்த மீன் நீங்கள் வாங்கிக்கிட்டாலும் சரி, இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி ஆற்று மீன் தான் எடுத்துருக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து ஜிலேபி மீன் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள் போட்டு தண்ணி விட்டு நல்லா க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி சாரில் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழுன்னா பூண்டு வந்து தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு மசாலா பொடியினும் வதக்கிட்டு கூட நம்ம அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டால் சரியாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம மீன் குழம்பு எந்த பாத்திரத்தில் நம்ம செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாம். நமக்கு அந்த பாத்திரம் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நம்ம மீன் குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தேங்காவும் நான் அரைச்சி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாமே போய் நமக்கு நல்லா வதங்கணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகா எடுத்துக்கிட்டோம்னா மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் எடுத்துருக்குறோம். நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதே போல் வரமிளகாத்தூளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் மட்டும் தாங்க அரைச்சிருக்கேன். அதோட நான் எதுவுமே நான் சேர்க்கலை. நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து நான் தண்ணி விட்டு ஊற வச்சுருந்தேன். நம்ம புளியை கரைச்சிட்டு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த டைமில் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுங்கிறத பொறுத்து இந்த டைமில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸாக இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். நம்ம ஆற்று மீன் குழம்பு நம்ம செய்கிறப்போ ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து போதுமான அளவு தண்ணி நம்ம ச சேர்த்துடக்கூடாது. நமக்கு மீன்லேயே நமக்கு தண்ணி விட்டு நமக்கு குழம்பு கொஞ்சம் அதிகமாக வரும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு திக்காக வந்துடுச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் நமக்கு திக்காக வரணும். நமக்கு குழம்பு நல்லா திக்காக வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மீன்களை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் இருக்கிற எல்லா மீனுமே சேர்க்க போகிறதில்ல, போதுமான அளவு மட்டும் தான் சேர்க்க போகிறோம். மீதி அளவுக்கு இருக்கிறத நம்ம பொரிக்கிறதுக்கு மசாலா சேர்த்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், இது போல் ஒவ்வொரு மீன்களாக எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம மீன்களை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். லைட்டாக கரண்டி விட்டு கலந்து விட்டுடலாம். நம்ம மீன்களை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த மீன் மூழ்கிற மாதிரி நம்ம எடுத்து விட்டுடலாம். நம்ம மீன்களை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுக்கணும். நமக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். மீனெல்லாம் வெந்து ரெடி ஆயிரும். நம்ம மூடி போட்டு நம்ம ஒரு நாலு நிமிஷம் கழித்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு மீன் குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மீன் குழம்புல அடிக்கடி கரண்டியை விட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, இல்லைன்னா நமக்கு மீனெல்லாம் உடஞ்சிரும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. கொஞ்சம் கூட மீன் வந்து உடையவே இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு ஜிலேபி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட கொஞ்சம் குழம்பு நீங்கள் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இந்த டைமில் நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். நான் வந்து மூடியை ஓப்பன் பண்ணதுமே நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன், மல்லியில் சேர்க்காம. அதனால் ஒன்றும் இல்லை, நம்ம இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். லைட்டாக நம்ம வந்து கலந்து விட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப கரண்டி போட்டு நம்ம கலந்து விட்டுறக்கூடாது. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஜிலேபி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் மீன் குழம்பு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.